ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பெரியவாளுடைய அனுகிரகத்தினால, ஞானாம்பிகையினுடைய அருள்னால எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்க நம்ம லோகா சமஸ்தா சுகினோ பவந்துன்னு ப்ரே பண்ணுவோம். ஞானாம்பிகையை தான் பார்த்துன்னு இருக்கோம். அந்த ஞான வடிவமாக அந்த அம்பாள் இந்திரனுக்கு தெரிஞ்சார். எப்போ தெரிஞ்சார்? எப்போ தன்னுடைய அகங்காரத்தெல்லாம் அழிஞ்சு ஒரு அந்த கர்வமெல்லாம் போய் அந்த வினயத்தோட வந்து நின்ன போது ஞான ரூபியா அம்பாள் வந்து காட்சி கொடுக்குறா. அதுதான் தேவராஜன் வந்து உண்மை இது என, இது என அப்படின்னா இதம் முதலில் கண்டு கொண்டதால், முதலில் அப்படின்னா த்ர, இதம் பிளஸ் த்ர, அதுதான் இந்திரன். உண்மை இதுவென முதலில் கண்டு கொண்டதனால தான் தேவராஜனுக்கு இந்திரன் அப்படிங்கிற பெயர் வந்தது. இந்த ஞான உபதேசம் கிடைக்கிற போர்ச்சே தான் அந்த இந்திரன்கிற நேம் அவருக்கு கிடைக்கிறது. சரி, இப்போ என்ன பண்றா? அந்த தேவர்கள், மற்ற தேவர்கள் எல்லாம் அந்த பிரம்மத்தை வந்து பார்க்கறதுக்கு அனுகிரகம் கொடுக்குறா. அவளுக்கெல்லாம் கிடைக்கல இல்லையா? முதல் தர்ஷன் பிரம்மாவுக்கு தான் கிடைச்சது. அப்போ அந்த காருண்ய மூர்த்தியான ஹைமாவதியான உமாதேவி எல்லாருக்கும் அந்த காட்சியை கொடுக்கிறார். பகவத் பாதாள் சங்கரர் அவர் இந்த இந்த உபனிஷத்து இந்த கதைக்கு பாஷ்யம் பண்ணுற போச்சே இந்த இடத்துல எழுதுகிற போச்சே எழுதுறார், பகுசோபமான அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறார். அதாவது ரொம்ப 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 சோபை நிறைந்த, அதாவது சோ சோபைக்கெல்லாம் உத்கிருஷ்டமாக இருக்கக்கூடிய, இந்த இடத்துல சோபை அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுற போச்சே பகவத் பாதாள் சங்கரர் வந்து ஞானம். நம்ம முதல்ல இந்த டாப்பிக்கை பெரியவா ஆரம்பிக்கிறதே ஸ்ரீவித்யா அப்படிங்கிறது தேவி உபாசனை, வித்யா அப்படின்னா ஞானம், அவித்யை அப்படின்னா அஜ்ஞானம்னு தான் ஆரம்பித்தோம். அந்த அந்த பாஷ்யத்தினுடைய மீனிங்கை இங்கே கொண்டு வராரு. பகு சோபமான அப்படின்னா ஞானம் நிறைந்த வித்யா ரூபிணியா இருக்கக்கூடிய உமா என்கின்ற ஹைமாவதியாக அந்த பொன் ஆபரணங்கள்லாம் ஹேம ஆபரணங்கள்லாம் வேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஹைமாவதியாக உமாதேவியாக ஞானஸ்வரூபியாக காட்சி கொடுக்கிறா அப்படின்னு பெரியவா சொல்றா. சர்வஜ தத்துவம் ஈஸ்வரன். அந்த சர்வஜ தத்துவனோட அறிவோட இரண்டுற கலந்தவள் இந்த ஞானஸ்வரூபி. அந்த எப்படி பெரியவா சொல்றான்னா, அறிகிறவன், அறியப்படுத்துகிற பொருள் அறிவு எல்லாமே அவள் தான். இந்த அறிவுன்னு வந்துடுத்தானாலே ஞானாம்பிகை தான். அதுதானே தாயுமானவர் சொல்றார், சித்தமிசை குடிக்கொண்ட அறிவான தெய்வமே அப்படின்னு சொல்றார். சரி, இப்போ நம்ம முதல்ல சொன்னோம் அந்த யக்ஷ வடிவம் அடிமுடி தெரியாத ஒரு ஜோதி ரூபமா இருந்ததுன்னு சொன்னோம். நம்மளுக்கு உடனே இந்த அடிமுடி அப்படின்னு உடனே நம்மளுடைய மைண்ட் வந்து உடனே திருவண்ணாமலை அருணாச்சலம் உடைய அருணாச்சலேஸ்வரருடைய கனெக்ட் நம்மளுக்கு வரும். ஆனால் பெரியவா சொல்கிறா, இது அப் அந்த அருணாச்சலம் திருவண்ணாமலை பற்றி சொல்லலையா, அருணாச்சலேஸ்வரர் பற்றி சொல்லலையா, இந்த ஸ்டோரி is related to காளஹஸ்தின்னு சொல்கிறா பெரியவா. அதாவது பெரியவா சொல்கிறா, நான் ஒரு தடவை கிரி பிரதேசன பிரதட்சணம் காளஹஸ்தியில் பண்ணினேன். அப்போது அந்த காளஹஸ்தியில் சிவ தரிசனம் பண்ணுற போச்சே, சுற்றி வரும்போச்சே, கிரி பிரதர்ஷனம் பண்ணுற போச்சே சிவலிங்க தரிசனம் பண்ணினேன், சஹஸ்ரலிங்கத்தை தரிசனம் பண்ணினேன். அந்த அது ஒரே பெரிய சிவலிங்கத்துக்குள்ள ஒரு குட்டி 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 குட்டியாக ஆயிரம் சஹஸ்ரலிங்கங்கள் இருக்கக்கூடியது. அந்த லிங்கத்துக்கு யக்ஷலிங்கம்னு பெயர் இருக்குன்னு சொல்கிறான். காளஹஸ்தி ஒரு பெரிய பிரம்மாண்டமான கோவில் இல்லையா? அந்த கிரிவலத்தில் இந்த யக்ஷலிங்கம் இருக்குங்கிறா பெரியவா. அங்கே கோவில் கொண்டு இருக்கக்கூடிய அம்பாளுடைய பெயர் ஞானாம்பிகை ஆர் ஞான பிரசுன்னாம்பிகைன்னு சொல்லுவா. பிரசூனம் அப்படின்னா பூ, ஞான பூங்கோதையா அங்க காட்சி கொடுக்கறா. அதுதான் இந்த கேன உபநிஷத்தினுடைய இந்த கதை நடந்த இடம் இந்த காளஹஸ்தி. அம்பிகையினுடைய பெயர் ஞானாம்பிகை, ஞான பிரசுன்னாம்பிகைன்னு வருது. அந்த கிரி பிரதட்சணம் பண்ணுற போச்சே அந்த லிங்கத்தில் யக்ஷலிங்கம்னு எழுதியிருக்கு. அப்போ அந்த சாமவேதத்தினருடைய ஒரு அங்கமான இருக்கக்கூடிய கேன உபனிஷத் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த கதை வந்து இந்த காளஹஸ்தியில் நடந்ததுன்னு சொல்கிறா. நெக்ஸ்ட் டைம் நம்ம காளஹஸ்தி போகிறம்போச்சு இதை நோட் பண்ணி பாருங்க. ஒரு புத்தாண்டில் ஒரு ஒரு குட் இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. மீதியோடதை நாளைக்கு நம்ம பார்க்கலாம்.